ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து Omapodi. அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஓமத்தை சுடுதண்ணியில் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு உலக்கு கடலை மாவு, கால் உலக்கு பச்சரிசி மாவு, அது கூட வந்து மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக வந்து பட்டர், பட்டர் இல்லைன்னா சூடான எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஓம தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். தேவைக்கேற்ப கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு வந்து ரொம்ப தண்ணியாகாத அளவுக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து முறுக்கு உலக்கு எடுத்துட்டு தட்டு வந்து நம்ம வந்து இடியாப்பத்தோட கொஞ்சம் பெரிய கண்ணாக எடுத்துகிட்டு ரெண்டுலேயுமே வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப மாவு எடுத்து இது மாதிரி புழிஞ்சு விட்டுறலாங்க. புழிஞ்சு விட்டு ரெண்டு பக்கம் வேகவும் எடுத்துடலாம். வேகும் போது அடுப்பு வந்து ஸ்லோ ஸ்லோவாக தான் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து வேகிறது கரெக்டாக இருக்கும், கலரும் மாறாமல் இருக்குங்க. அவ்வளவுதாங்க, ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இந்த ஷார்ட்ஸுக்கு கீழே வந்து ஓமப்பொடியோட வீடியோ இருக்குது, அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you friends.